மருதாணி மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக நம்ம பாவிக்கிறோம். மருதவாசினி, மருதவாசினிக்குன்னு ஒரு அழகான கதை வந்து பாருங்க.
அதனால
நம்ம விசேஷம் அப்படின்னா மருதாணியை கையில் அரைச்சி வச்சுக்கிறோம், சரிங்களா?
ஆக இந்த
மாதிரி மருதாணி வந்து பாருங்க நிறைய வரம் வாங்கியிருக்கா. ஆக மருதாணி எங்கெல்லாம் இருக்குமோ அதுக்கும் மேலே மகாலட்சுமியோட வாசம் அங்கே இருக்கும், புரியுதுங்களா? இதுவும் மருதாணி வாங்கின வரும்.
எனக்கு வந்து
ஒரு லக்கு வேணும், இல்லை எனக்கு நல்ல வசதி வாய்ப்பு வேணும், நான் ஏதோ ஒரு மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சங்கல்பம் எடுத்துகிட்டு இருக்கேன், பெருமளவு எனக்கு காசு வேணும் அப்படின்னும் போது நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மருதாணி வைக்க உகந்த நாள், நேரம், திதி என்ன? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய கேள்வி, சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து பாருங்கள், மருதாணியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் மருதாணியை பற்றி நிறையவே பேசியிருக்கேன். மருதாணி மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக நம்ம பாவிக்கிறோம். மருதவாசினி, மருதவாசினிக்குன்னு ஒரு அழகான கதை இருக்குது. மருதவாசினி வந்து பாருங்க, அவள் நிறைய பேர்கிட்ட வரம் வாங்கியிருக்கா. அதாவது யமதர்மராஜன் கிட்ட வரம் வாங்கியிருக்கா. என்னை யார் அரைச்சி வச்சிருந்தாலும் அவங்கள 7 நாள் நீ வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக 6 நாள் நீ அவங்கள பிடிக்கவே கூடாது. 7வது நாள் அப்படியே களையும், அப்போ வரைக்கும் வந்து யமதர்மன் அந்த உயிரை எடுக்க மாட்டான். அப்படி ஒரு வரம் மருதாணிக்கு. அதே மாதிரி என்னை யார் அரைச்சி வச்சாலும் அவங்களுக்கு வந்து பாருங்க, உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைச்சி இருக்கணும். இது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கிட்ட மருதாணி வாங்கின வரம், சரிங்களா? ஆக அதனால தான் வந்து பாருங்க நம்ம விசேஷம் அப்படின்னா மருதாணியை கையில் அரைச்சி வச்சுக்கிறோம், சரிங்களா? அப்படி ஒரு வரம். அதுக்கும் மேலே சுக்கராச்சாரியார்கிட்டையும் வரம் வாங்கியிருக்கா. யார் அரைச்சி வச்சாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து சுக்கராச்சாரியார் நம்மளுக்கு இதில் வந்து ஒரு உள்ள ஒரு வரலாறு நம்ம சொல்லணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவகுரு பிரகஸ்பதி பொன்னர் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தேவகுரு. ஆனால் சுக்கராச்சாரியார் வந்து பார்த்திங்கன்னா அசுரகுரு. அசுர குருவாக இருந்தாலும் தேவகுருக்கே தெரியாத ஒரு விஷயம் அப்படின்றது அவருக்கு உண்டு. அது என்ன அப்படின்னா, ஈசனை நோக்கி தவமா தவம் இருந்து மிருத சஞ்சீவினி மந்திரம் அப்படின்றத அவர் வந்து வாங்க பெற்றார். அதை தெரிஞ்சுக்கிறார் ஈசன்கிட்ட. அந்த மிருத சஞ்சீவினி மந்திரம்னா என்ன அப்படின்னா, இறந்தவர்களை உயிர் தெழ வைக்கக்கூடிய மந்திரம். இது வேற யாருக்குமே தெரியாது, தேவகுருக்கும் தெரியாது. ஆக சுக்கிரனுக்கு அப்படி ஒரு விசேஷம். அந்த சுக்கிரன் கிட்ட இந்த மருதவாசினி வர வாங்கியிருக்கா. அதாவது யார் ஒருத்தர் மருதாணியை பறிக்கும் போது என்ன மந்திரம் சொன்னாலும் அது மிருத சஞ்சீவினி மந்திரம் சொன்னதுக்கான பலன் அப்படின்றது கிடைக்கும். இது சுக்கிரன் கொடுத்த மந்திரம், சுக்கிரன் கொடுத்த மந்திரம். ஆக அது வந்து ஈசனை நோக்கின மந்திரம். அப்போ இந்த மருதாணியை பறிக்கும் போது நம்ம வெறும் திரயம்பகம் யஜாமகேம் சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருகம் இவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷ யமாமிருதாத், இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் மிருத்த சஞ்சீவினி மந்திரம் பண்ண பலன் அப்படின்றது கிடைக்கும். இதனோட ஒரு அருமைகளும் பெருமைகளும் அலாதி அப்படின்றலாம். அதுக்கு எத்தனையோ உண்மை கதைகள் இருக்குது. நான் உங்களுக்கு பின்வரும் பதிவுகளில் அதை பகிர்றேன், சரிங்களா? ஆக இந்த மாதிரி மருதாணி வந்து பாருங்கள் நிறைய வரம் வாங்கியிருக்கா. ஆக மருதாணி எங்கெல்லாம் இருக்குமோ அதுக்கும் மேலே மகாலட்சுமியோட வாசம் அங்கே இருக்கும். புரியுதுங்களா? இதுவும் மருதாணி வாங்கின வரும். அப்போ இந்த மருதாணி மகாலட்சுமினோட ஸ்வரூபம். மகாலட்சுமி எங்கெல்லாம் மருதாணி இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமியோட வாசம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், நிம்மதி இருக்கும். யமன் வந்து அந்த உயிரை எடுக்க மாட்டான். அதுக்கும் மேலே அந்த உயிரை அப்படியே வைக்கிறதுக்கும் மருதாணி வந்து பார்த்திங்கன்னா அவளோட மந்திரம் அப்படின்றது பெரிய அளவில் உதவி பண்ணுது. எந்த மந்திரம் சொன்னாலும் தான் அவளை பறிக்கும்போது மிருத சஞ்சீவினி மந்திரமாகும் அப்படின்னு சுக்கிரனே கொடுத்துருக்காரு இல்லைங்களா? இதெல்லாமே புரியுது. ஆக எந்த வீட்டில் மருதாணி மரம் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமியோட வாசம் இருக்கும், பெருமாளனோட வாசம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மருதாணியை வந்து பாருங்கள், விளக்கு வச்ச பின்னாடி நம்ம வந்து பறிக்கக்கூடாது. ஏன்னா அப்படின்னா மகாலட்சுமியோட ஸ்வரூபம் அப்படின்றதால பறிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதே மாதிரி ராகு காலம், யமகண்டம் அந்த நேரத்தில் பறிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ராகு காலம், யமகண்டம், சந்திராஷ்டம காலகட்டத்தில் நம்ம மருதாணி அரைச்சி கையில் வைக்கவும் கூடாது அப்படிம்பாங்க. இந்த மருதாணி வைக்க சிறந்த நாள் எது அப்படின்னா வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையும் வச்சுக்கலாம். திதி வந்து பாருங்கள், பஞ்சமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி இந்த மாதிரி திதிகளில் நம்ம வைக்கலாம், நல்லதே நடக்கும் அப்படின்னா. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நட்சத்திரம் பரணி, பூராடம், பூரம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வைக்கலாம். இது தவிர மீதி நாள்லாம் வைக்கக்கூடாதாம்மானா வைக்கலாம். நம்மளுக்கு வந்து பாருங்கள் வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. இந்த நாட்களில் வச்சா நல்ல விசேஷம் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம வீட்டில் மருதாணி செடி வச்சு அதை பராமரிச்சுட்டு வரோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட வாசம் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறோம், வெறும் லக்ஷ்மி வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஏதோ ஒரு பெரிய காரணம், பெரிய வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு லக்கு வேணும், இல்லை எனக்கு நல்ல வசதி வாய்ப்பு வேணும், நான் ஏதோ ஒரு மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சங்கல்பம் எடுத்துகிட்டு இருக்கேன், பெருமளவு எனக்கு காசு வேணும் அப்படின்னும் போது நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா இந்த மருதாணியினோட பூ வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரம், அந்த மண் பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மண் தட்டு, மண் தட்டில் மருதாணி பூவை பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் நம்ம ஏற்றுறோம். அந்த நெய் ஊற்றி திரி வந்து பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி போட்டு இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாரினோட எத்தனையோ ஒரு பாடல்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்கள், தேவேந்திரன் பாடினது, மனுஷங்க பாடினது கிடையாது. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இது 8 ஸ்டான்சாஸ் இருக்கும். அப்புறம் அதை படித்தா என்ன பலன் அப்படின்றது 2 இருக்கும். ஒரு நேரம் படித்தா, 2 நேரம் படித்தா, 3 நேரம் படித்தா அப்படின்னு அவர் கொடுத்துருப்பார். ஆக இதை வந்து நம்ம பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து பாருங்கள், நம்மளுக்கு நிறைய ஒரு அதிர்ஷ்டம், குட் லக்கு, ஃபார்ச்சூன் அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
அதுக்கு மேலே வந்து பாருங்க, இந்த மகாலட்சுமி நம்மளுக்கு கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னா இதை வச்சு நம்ம அந்த மருதாணி பூ பெருசாக கிடைக்கலைங்க அப்படின்னா மருதாணி இலைக்கும் அந்த தன்மை உண்டு. மருதாணி இலையும் எங்களுக்கு கிடைக்கலைங்க, வீட்டு பக்கத்தில் மருதாணி இலையே இல்லைன்னா நம்ம மருதாணி பொடி கடைங்கள்ல இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கியும் நம்ம விளக்கேற்றிக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி கையிலையும் மருதாணி வச்சுக்கலாம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் கேட்பீங்க, என்னங்க நீங்கள் கையில் மருதாணியே வைக்கலையே அப்படின்னு. தலைப்பு இப்போ தானே கொடுத்தாங்க, எனக்கு தெரியாது இல்லைங்களா, தெரிஞ்சிருந்தால் வச்சுருப்பேன். அதுக்கும் மேலே நான் ரொம்ப நாளாக வெளியே இருக்கேன், நான் வீட்டில் இல்லை, ஆக எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வைக்கல. சரிங்களா? பொதுவாக என்னோடய மருதாணி வீடியோ போடும்போதெல்லாம் நான் மருதாணி கையில் வைக்க மாட்டேங்கிறேன். ஏன்னா நான் வெளியவே இருக்கேன், கண்டினியூஸாக ஒர்க் இருக்குது, அதனால் வைக்கல. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இப்படி இந்த மருதாணி பொடியும் நம்ம வச்சு இதே மாதிரி வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம அந்த மருதாணி பொடி வச்சு வழிபாடு பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து, ஒரு வாரம் வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்து அந்த பொடியை அந்த இலையை எடுத்துடலாம். அந்த இலையை என்ன பண்ணலாம் அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த பூவை என்ன பண்ணலாம் அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த பொடியை என்ன பண்ணலாம், கால்படாத இடத்துல போட்டுடலாமா அப்படின்னா வேண்டாம். நம்ம வீட்டுக்கு வாச தெளிப்போம் பார்த்தீங்களா, வாச தெளிக்கும் போது கொஞ்சம் நம்ம சாணி போட்டு தெளிக்கணும். இல்லைன்னா வந்து பாருங்கள் கொஞ்சமாவது மஞ்சத்தூள், வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது, அதில் இந்த மருதாணி பொடியை போட்டு நம்ம வாச தெளிக்கணும். இது வந்து பாருங்கள் மகாலட்சுமியோட வாசம் அப்படின்னா. இந்த மருதாணி அதுக்கும் மேலே அதை வந்து நம்ம பாருங்கள் தலைக்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தரையை நிறைய பேர் வந்து பாருங்கள் தலைக்கு இந்த பேக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மருத்துவ ரீதியாகவும் அந்த பொடியை நம்ம போடும்போது அதில் வந்து ஒரு குட் வைப்ஸும் நிறைய இருக்கும். வழிபாட்டில் இருந்தது, அதுக்கும் மேலே அதில் எண்ணெய் இறங்கியிருக்கும். விளக்கு கூத்துற எண்ணெயாக இருக்கலாம், இல்லை நெய்யாக இருக்கலாம், இல்லை எள்ளெண்ணெயாக இருக்கலாம். அந்த பொடியை, இந்த மருதாணி பொடியை வீட்டில் வயதானவங்க இருக்காங்கன்னா முன்னாலே அதை போட்டு மறுநாள் கொஞ்சம் அவுரி பொடி போட்டுக்கலாம், இல்லை வெறும்னே அதை போட்டுக்கலாம். வயசு பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா கூட அந்த மருதாணி பொடி கொஞ்சம் போட்டு அது கூட வந்து பாருங்கள் கொஞ்சம் தயிர் போட்டு இல்லை பச்சை பால் போட்டு தலைக்கு அப்ளை பண்ணி நம்ம குளிச்சுக்கலாம். இப்படி பல விதத்தில் அந்த மருதாணி பொடி அப்படின்றத யூஸ் பண்ணலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் அந்த இலைனா கால்படாத இடத்துல போட்டுருங்க, அதை நம்ம யூஸ் பண்ணணுன்றதுல நல்லா வாடி போயிடும் இல்லைங்களா. அதனால் பூனாலும் அதை எடுத்து நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். அந்த பூவெல்லாம் எடுத்து நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கும் மேலே வீடு மெழுகும் போது நம்ம பொடியாக இருக்குது மருதாணி பொடின்னா கொஞ்சோண்டு பொடி, இவ்வளோண்டு பொடி ஒரு சாஸ்திரத்துக்கு போட்டு அது கூட நம்ம வீடு மெழுகிற தண்ணியில் வந்து பாருங்கள் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கணும், கொஞ்சோண்டு மருதாணி பொடி போட்டு நம்ம வீடு முழுகும் போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதாணியினோட வாசம் நல்லா நிறைஞ்சிருக்கும். அதுக்கும் மேலே நல்ல அதிர்வலைகள் இருக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது காணாமல் போயிடும், நேர்மறை ஆற்றல்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். பொதுவாக வந்து பாருங்கள் மகாலட்சுமி தாயார் எங்கெங்கெல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா துளசி வனம் அங்கே நிறைஞ்சிருப்பா, மருதாணி வனம் அங்கே நிறைஞ்சிருப்பா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எங்கே பசுக்கள் நிறைய இருக்கும் அங்கே நிறைஞ்சிருப்பா. அலையினோட சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்போது நிறைய நிறைஞ்சிருப்பா. இப்படி நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, இப்போ வந்து பாருங்கள் இந்த கடலோரமே நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மீனவர்கள் நிறைய பேர் கடலோரம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ கோட்டீஸ்வரங்களாக இருக்கணுமே அப்படின்னும் கேட்குறாங்க. அதாவது மகாலட்சுமி தாயார் வந்து பாருங்க அந்த இடத்துலலாம் வந்து நிறைஞ்சி இருப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க யாரும் வந்து பெருசாக கஷ்டப்படுற மாதிரி அவங்க நல்லா சாப்பிட்ற நல்லா சந்தோஷமாக தானே இருக்காங்க, பெருமளவு நல்லா தானே இருக்காங்க. அப்போ நம்ம அவங்கள வந்து அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்றளவில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் அதிக சம்பாதிக்கிற ஒரு பர்சனும் வந்து பார்த்திங்கன்னா மீனவர் தான் இல்லைங்களா? ஆக அவங்கெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலம் அது சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சில தொழில் மட்டும் செஞ்சாங்க, அவங்க பெருசாக முன்னேற்றம் அப்படின்றதுல. இப்போ எல்லாருமே எல்லா துறையிலையும் இருக்காங்க, எல்லா துறையிலையும் சாதிக்கிறாங்க இல்லைங்களா? ஆக அந்த அலைகளினோட ஓசை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி நிறைஞ்சு இருப்பாள். பாருங்க, நிறைய இந்த பீச் பக்கத்தில் பெரிய பெரிய கெஸ்ட் ஹவுசஸ் தானே இருக்கும். இந்த நீங்கள் சின்ன விஷயம் இப்படி கேட்பீங்கன்றதுக்கும் அது பதில் சொல்லிட்டு பெரிய பெரிய கெஸ்ட் ஹவுசஸ் இருக்கும். அவங்களாம் ரொம்ப பெரிய பெரிய ஆளாக தான் இருப்பாங்க. ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணிக்கும் இப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அப்போ எப்பயுமே மருதாணி அப்படின்றது வச்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை ஈர்த்து தரும் அப்படின்னு தான் சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய பொருள்கள் அப்படின்னு நிறைய இருக்குது பார்த்திங்களா? அதில் மருதாணியும் ஒன்று. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.